ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னும் பணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் பாக்கெட்டில் பணம் தங்குவதில்லை. திடீர்னு ஏதாவது செலவு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்புவர்களாக நீங்கள் அப்படின்னு சொன்னால், அதுபோல் செல்வம் தங்குவதில்லைன்னு நீங்கள் புலம்புவர்களாக இருந்தால் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். அதை வந்து வீடியோவில் சொல்லப்படும் பரிகாரங்களை மட்டும் நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்க. உங்களோட நிலைமையே தலைகீழாக மாறும். செல்வம் உங்களை தேடி வரும். ஏன்னா நம்மளுடைய பாக்கெட்லேயும் சரி வீட்லேயும் சரி பணம் தங்கவில்லைன்னா அதுக்கு நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் தன்மை கொண்ட பொருட்களால் பணவரவு தடைபடும். அதனால் நம்ம என்னென்ன எளிமையான மாற்றங்கள் மற்றும் பரிகாரங்கள் செய்தால் பணவரவில் பணத்தை சேமிப்பதும் சரி இருக்கும் தடைகள் வந்து நீக்கும் நீங்கும்ங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து செல்வம் நிலைக்காததற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. சிறிய பரிகாரங்கள் கூட தலைவிதியை மாற்றும் திறன் கொண்டவை. அதாவது பணம் நிலைக்கவில்லை, பணம் தங்கவில்லை சொல்கிற வந்து சில விஷயங்களை மனதில் வைத்து நம்ம செயல்படணும். இப்போ வந்து பரிகாரம் என்றால் அதுக்கு பணம் நேரம் என செலவிட வேண்டும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இப்போ பரிகாரங்கிறது நம்மக்கிட்ட இருக்க நம்மிடம் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிப்பது தான். அதே போல் நம்ம சுற்றி இருக்கும் சில பொருட்களும் கூட எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நம்ம நம்முடைய செல்வ நிலையை பாதிக்கும். குறிப்பாக வந்து நம்ம வீட்டில் ஒரு கடிகாரம் ஓடாமல் இருக்கிறதோ, கடிகா கடிகாரம் ஓடாமல் இருந்தாலும் அது ஒரு நம்ம பண வரவை தா முடக்கும். அதே போல் வந்து நம்ம வீட்டில் நம்ம பார்க்கலாம், இப்போ குழந்தைகளாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம பைப்பு தண்ணீர் குழாயெல்லாம் நம்ம உபயோகிக்கும்போது அதை திறந்து முடி முடிந்த விட அதை முன்னே சரியாக பூட்ட மாட்டாங்க. அதை பகுதியில் விட்டுட்டு போகிறது, அதுலேருந்து தண்ணீர் வந்து சொட்டு சொட்டாக சொந்தி கொண்டே இருக்கும். அதுவும் வந்து நம்ம பண வரவு வந்து தடைப்படும் நிலைமை. ப பொருளாதாரம் அதனால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் இருக்க பொருளாதார நிலைமை வந்து பாதிக்கப்படும், பணம் முடக்கம் வரும். அதுபோல் ரொம்ப அதிக செலவு கூட ஏற்படும். இதே போல் உங்களுடைய பர்ஸு பர்ஸு இல்லை அந்த மாதிரி பாக்கெட்டு இல்லைன்னா பாக்கெட்டில் பணம் வைக்கக்கூடிய இடம், அதுபோல் பாக்கெட்லலாம் பார்த்தீங்கன்னா சில ஆட்கள் வந்து செல்லாத அந்த பழைய கிழிஞ்ச ரூபா நோட்டெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்துன்னு சொன்னா நீங்கள் உடனே அதை மாற்றிருங்க. ஏன்னு சொன்னால் இது போல் கிழிஞ்ச ரூபாயெல்லாம் வச்சுருக்கிறது மகாலட்சுமி வந்து கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை. ஏன்னா எதிர்மறை ஆற்றல்களை இது வந்து எளிதில் ஈர்க்கக்கூடியவையாகும். அதே போல் கிழிந்த பர்ஸில் வந்து இந்த பேப்பரு, இந்த பணம் வைக்கக்கூடிய இடங்கள்லாம் இந்த தேவையில்லாத குப்பைகளை அந்த பேப்பர் இதிலெல்லாம் வைக்காதீங்க. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பர்ஸு இருக்கும், பர்ஸுக்குள்ளே பார்த்தா பணம் இருக்கோ இல்லையோ, ஆனால் ஃபுல்லாக ஏகப்பட்ட பேப்பர் வச்சுருப்பாங்க. எதுக்கு வச்சுருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த மாதிரிலாம் வச்சுருந்தா கூட அதெல்லாம் உடனே தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னாக்கா இந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம பணம் வரவு வந்து அது ரொம்ப தடைப்படும், அது பணம் முடக்கம் செய்யும். அதில் மாதிரி வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே வந்து கழிப்பறையும் சமையலறையும், அதாவது டாய்லெட்டும் கிச்சனும் வந்து எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட பணம் தங்காமல் போகிறதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கும். அதுபோல் வீட்டில் ஏதாவது ஒரு பழுதாக இருந்தால் மின்சாதன பொருட்கள், இப்போ வந்து ஃபேனாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருந்தாலும் சரி, கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னு சொன்னால் அதை உடனே சரி செய்து வச்சிடணும். அதே போல் வடகிழக்கு திசையில் வந்து ஏதாவது டாய்லெட் பண்ணியிருந்தீங்க கட்டியிருந்தீங்கன்னு சொன்னால் அதை உடனே மாற்றிடணும். ஏன்னா அது இது வந்து பணவரவு வந்து முடக்கும். அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து நெற்றியில் எப்பவும் குங்குமம் இல்லாமல் இருக்கக்கூடாது. அதே போல் நகைகள் கையில எல்லாம் வளையல் இல்லாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படி இருக்கும் வீட்டில் வந்து மகாலட்சுமி ஒருபோதும் தங்க மாட்டாங்க. அதனால் எப்போவுமே பெண்கள் நெற்றியில் குங்குமம் விட்டுருக்கணும். அதே போல் உங்களோட ஜாதகத்தில் வந்து சூரியனோட நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் கூட உங்களுக்கு பணம் பையில் வந்து பணம் தங்க வாய்ப்பு இருக்காது. இந்த நிலை மாறுவதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், இந்த குரங்களுக்கு வெல்லம், பழம், பழங்கள் அப்படி ஆகியவற்றை கொடுக்கலாம். அது முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எறும்புகளுக்கு இந்த அரிசி இல்லைன்னா கோதுமை போன்ற தானியங்களை என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் வெல்லத்தில் கலந்து கொடுக்கலாம். அதே போல் எங்கேயாவது வெளியில் ஒரு முக்கியமான வேலையை செய்யும் வேலைக்கு செல்லும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் இனிப்பு சாப்பிட்டுட்டு தண்ணீர் குடிச்சுவிட்டு செல்வது ரொம்ப நல்லது. பணம் தான் இப்போ வந்து எல்லாத்துக்கும் ஒரு பிரதானமாக இருக்குது. இப்போ வந்து ஏழையாக பிறந்தாலும் சரி, அவன் வந்து பணக்காரனாக இருக்க வேணும்னு தான் எப்போவுமே ஆசைப்படுவான். இப்போ எல்லாருக்கும் டாட்டா, பிர்லா, அம்பானி, அதானி போல் கோடீஸ்வரர்கள் ஆகணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற முயற்சியும் அவர்கள் செய்வார்கள். ஆனால் வந்து ஒரு சிலரால் மட்டுமே தான் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தால் கூட கோடீஸ்வரராக இருக்கக்கூடிய யோகம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பணத்தின் மீது ரொம்ப ஆசைப்படுறாங்க. இப்போ நம்மளாக இருந்தாலும் சரி, பணம் நம்மளை வந்து சேரணும்னா நம்ம அதுக்கு முதல்ல செய்ய வேண்டியது பணத்தின் மீது நம்ம ஆசைப்பட வேண்டும். நாம் எந்த அளவிற்கு பணத்தின் மீது ஆசையும் மதிப்பும் வைக்கிறோமோ அந்த அளவிற்கு பணம் நம்மை விரும்பத் தொடங்கும். குபேரன் அருளும் அன்னை மகாலட்சுமியின் அருளும் கைகூடி வரும். சரி, அதுபோல் நம்முடைய அம்மா முன்னோர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இடங்களெல்லாம் பாரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ அம்மா பாட்டியின் சேமிப்பு முறையை வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்க சமையல் அறை தான் அவர்களுக்கு முக்கியமான பேங்காக இருக்கும். இப்போ இந்த அரிசி மூட்டையில் தான் முன்னாலெல்லாம் பணத்தை இந்த நகையெல்லாம் என்ன இன்னும் பதுக்கி வச்சுருப்பாங்க. ஏன் காரணம் என்னென்னா அவங்க வந்து திருடர்களுக்கு பயந்து வச்சுருப்பாங்க. முன்னாலெல்லாம் திருடர்கள் தொல்லை இருக்கும்போது திருடர்கள் வந்து அரிசி பானையிலெல்லாம் கை வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஆனால் நம்ம இன்றைக்கு கூட அந்த அதையெல்லாம் நம்ம பின்பற்றலாம். அந்த அரிசி பானையிலெல்லாம் நம்ம காசெல்லாம் வைக்கிறது நமக்கு பண வரவு அதிகரிக்கும். அதேபோல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணோம்னா சில நாணயங்களையாவது சில கொஞ்சம் காசுகளையாவது அந்த அரிசி டப்பாவில் போட்டு வைக்கிறது வீட்டில் வந்து இந்த பணம் வரவு வரும். அதேபோல் வீண் விரைய செலவு வந்து எப்போவுமே தவிர்க்கப்படும். அது ரொம்ப நல்ல செயல். அது ஏன்னா அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றலும் அதுபோல் அந்த அஞ்சரை பெட்டியில் உள்ள சில பொருட்களுக்கு உள்ளது. அந்த பரிகாரத்தை கூட நீங்கள் செய்தால் பணம் இன்னும் மென்மேலும் பெருகும். இப்போ வந்து நாணயங்களை மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டு. அதுபோல் ரூபாய் நோட்டில் குபேரன் வாசம் செய்கிறார். அதாவது சம்பள பணத்தை வாங்கிட்டு வந்த கணவர் வீட்டுக்கு செலவுக்கு கொடுக்கும் பணத்திலிருந்து ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் எடுத்து நீங்கள் ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு வைங்க. அது கூட ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் போட்டு அதை வச்சுட்டு அப்புறம் அந்தந்த நோட்டு மற்றும் சில்லறை நாணயங்களை வச்சதும் அது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு சிறு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு ரெண்டு கிராம்பு, ஒரு மூணு ஒரு குண்டு மஞ்சளும் போட்டு அதில் வச்சுருங்க. இந்த பொருட்களுக்கு வந்து இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய வந்து சக்தி வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த பொருளோட வாசம் வந்து அந்த பணத்துக்கு மேலே படும்போது நமக்கு குபேரன் அருள் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அது இந்த கிண்ணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த பூஜை அறையில் வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் வச்சிருக்கணும். வடக்கு அல்லது வடகிழக்கு மூலையில் வைக்கலாம். ஏன்னா அந்த வடக்கில் வந்து குபேரன் வாசம் செய்வதாக புராணங்கள் வந்து கூறுது. எனவே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வடக்கில் இந்த கிண்ணத்தை வச்சு விட்டு சாதா எப்போதும் போல் நீங்கள் பூஜை செய்வீங்களோ அப்படியெல்லாம் பூஜை செய்யும்போது அந்த கிண்ணத்துக்கும் சாம்பிராணி தூபம் வந்து காட்டலாம். அதே போல் அந்த மாத கடைசியில் என்ன பண்ணணும்னா அந்த பொருளை எல்லாம் மாற்றிக்கிட்டு அடுத்த மாதம் சம்பள பணத்திலிருந்து மீண்டும் ஒரு ஐநூறு ரூபா ஒரு அஞ்சு ரூபாயும் காயின் எடுத்து அதே போல் அந்த வாசனை பொருள் கூட ஒன்று சேர்த்து வச்சு அப்படியே நீங்கள் திறந்த நிலையில் வச்சுடுங்க. இது போல் நீங்கள் ஒவ்வொரு மாதம் நீங்கள் செய்துட்டு வரும்போது உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகளெல்லாம் ஏற்படாது, அனாவசிய செலவுகள் வராது, வீண் விரயங்கள் எனப்படும் இந்த தொந்தரவுலேருந்து விடுபடுவதற்கு ரொம்பவே எளிமையான ஒரு பரிகாரமாக இது சொல்லப்படுது. நம்ம வீட்டில் வந்து செல்வ நிலைக்கவும் விருத்தி அடையவும், அதாவது பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு செவ்வாய்க்கிழமை ஹோரையில் நடப்பது ரொம்ப நல்லது. அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும், வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் இந்த செவ்வாய் ஹோரையில் நடப்பது நல்லது. அதேபோல் வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தண்ணீர் வழங்கலாம், அதுபோல் குங்குமம் வழங்கலாம், அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்ப பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் கூட விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். நம்முடைய வீட்டில் எந்த பொருளையும் இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியது இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதை இல்லை இல்லை என்று சொல்ல அந்த வாக்கு உபயோகிக்கக்கூடாது. ஏன்னா இதன் மூலம் கூட செல்வம் மென்மேலும் பெருகும். இந்த நம்பிக்கையோடு செய்யும் ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் நிச்சயம் பலன் உண்டு. அதுபோல் கணவன் மனைவிக்கு இடையே ஆயிரம் பிணக்குகள் இருந்தாலும் கணவன் வீட்டை விட்டு வெளியில் சம்பாதிக்க செல்லும் பொழுது அவர்களை புன்னகை பூத்த முகத்துடன் வழி அனுப்பி வைக்க வேண்டும். அப்படி வழி அனுப்பும்போது அன்றைய நாள் அவர்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் கோயிலுக்கு நீங்கள்லாம் கோயிலுக்கு செல்லும்போது விபூதி குங்குமம் போன்ற பிரசாதங்களை ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு வருவீங்கல்ல, அதையெல்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைத்துவிட்டு அதை கணவன் தினந்தோறும் வெளியில் செல்லும் பொழுது அவர்களுக்கு அந்த பிரசாதத்தை நெய்த்தில் வைத்து விடுங்கள். அதே போல் வெளியில் செல்லும் கணவன் மனைவி கையால் ரூபாய் நோட்டை வாங்கி கொண்டு சென்றால் அன்றைய நாள் வருமானம் அதிகரிக்கும். அதாவது தினம் ஒரு பத்து ரூபாயாவது கணவனுக்கு பாக்கெட்டில் வைத்து வழி அனுப்பி பாருங்கள், அன்றைய நாள் வருமானம் சிறப்பாக அமையும். ஒரு வீட்டில் வந்து வரவு செலவு கணவன் கணக்குகளை பார்ப்பது கணவனாக இருப்பதை விட மனைவியாக இருப்பது சுபிட்சத்தை கொடுக்கும். அதாவது கணவன் வரவு செலவு வரவு செலவு கணக்கு பார்த்தா மனைவிக்கு கணவன் படும் கஷ்டம் புரியாது. அதனால் மனைவி அதனை ஏற்கும் பொழுதுதான் அந்த வீட்டில் செல்வம் செழிக்கும். நீங்கள் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதை மனைவியிடம் கொடுத்துவிட்டு உங்களுக்கு தேவையான பணத்தை மனைவியின் கையால் வாங்கி கொண்டு செல்வதும் கணவனுக்கு என்ன தேவை என்பதை அவன் கேட்காமலே மனைவி அதை நிறைவேற்றுவதும் சிறந்த தம்பதிகளாக வாழ வழிகளாகும். அதாவது சம்பாதிக்கக்கூடிய மனைவியாக இருந்தால் இது உன்னுடைய பணம், இது என்னுடைய பணம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் இது நம்முடைய பணம் என்கிற மனப்பான்மை இருந்தால்தான் பண வரவு சிறப்பாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் செல்லும் முன் கோயிலில் இருக்கும் வாங்கப்படும் பிரசாதத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு தினந்தோறும் செல்வது ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து உங்களை சுற்றி எப்பவும் ஒரு நல்ல வைப்ரேஷனை இது வைப்ரேஷனை வச்சுருக்கும். எனவே இதை முயற்சி செய்து பாருங்கள். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் இந்த பரிகாரத்தினால் நீங்கள் பலன் பெற்றீர்களானால் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இனியும் இதுபோல் நல்ல ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.